வாழ்க்கையில் எத்தனையோ பெரிய கஷ்டங்கள், நஷ்டங்கள், துன்பங்கள், துயரங்கள் இவையெல்லாம் வந்தாலும் ஊக்கப்படுத்தவும் உன்னால் முடியும் என்று கூறவும் ஒரு உறவு இருந்தாலே போதும். நம்மிடம் தோல்வி கூட தோற்று போகும். நேசிப்பதில் தவறில்லை, ஆனால் உருகி உயிரை கொடுக்கும் அளவுக்கு நேசித்து விடாதே. ஏனெனில் பேசாத நொடிகள் ஒவ்வொன்றும் உயிரை குடிக்கும். கஷ்டங்களை தாங்கும் இதயம் காயங்களை தாங்காது. வலிகளை தாங்கும் இதயம் கடுமையான வார்த்தைகளை தாங்காது. ஏமாற்றத்தை தாங்கும் இதயம் துரோகத்தை தாங்காது. சலனமில்லாத நீரில்தான் பிம்பம் தெளிவாக தெரியும். மனம் அமைதியாக இருந்தால்தான் புத்தி தெளிவாக இருக்கும். பயணித்து கொண்டே இருக்கிறேன். ஒவ்வொருவரிடமிருந்தும் ஒரு பாடத்தை கற்றுக்கொண்டு என் வாழ்க்கை பாதையில். மனசுமையை இறக்கி வைக்க கற்றுக்கொள்ளுங்கள். உங்கள் மனதை குடைவது எதுவானாலும் அதை உடனுக்குடன் பேசி வெளியேற்றி விடுங்கள். இல்லை என்றால் அது ஆழ்மனதில் தேங்கி உங்களை அதற்குள் மூழ்கடித்து விடும். தேவை எனில் முகவரி தேடுவதும் தேவை முடிந்ததும் முகங்களையே மறந்து விடுவதும் இந்த உலகத்தின் இயல்பு. பக்குவம் என்பது அறிவு சார்ந்த விஷயங்களை பேசுவதில் இல்லை, சின்ன சின்ன விஷயங்களை கூட சரியாக புரிந்து கொள்வதுதான். உன் எண்ணமும் செயலும் நேர்மையாக இருந்தால் நீ வைக்கும் குறி யார் தடுத்தாலும் தப்பாது. உனக்கு துரோகம் இழைத்தவர்களை நீ ஒருபோதும் பழிவாங்காதே. அதை காலத்திடம் ஒப்படைத்துவிட்டு நீ அமைதியாய் இரு. ஏனென்றால் காலம் போல் மிக கொடூரமாய் பழிவாங்க உலகில் யாராலும் முடியாது. புத்திசாலித்தனமும் நயவஞ்சகமும் நமக்கு ஆரம்பத்தில் வெற்றியை வழங்கலாம். ஆனால் தர்மத்தை கடைபிடிக்கவில்லை எனில் இறுதியில் தோல்வியை தான் தழுவ நேரிடும். புத்தியை நல்வழி உபயோகிப்போம். அமைதியாயிருப்பவன் முட்டாள் என்று எண்ணிவிடாதே. பேசுபவனை விட கேட்பவனே புத்திசாலி. அறிவாளியிடம் கூட விவாதம் செய்து வென்று விடலாம். ஆனால் தன்னை அறிவாளி என எண்ணி பேசுபவர்களை பார்த்தால் வணக்கம் சொல்லிவிட்டு ஓடிவிடுவது உத்தமம். எதையும் எதிர்பாராமல் ஏராளமாய் அன்பு காட்டும் சில அபூர்வ மனிதர்கள் இங்கு இருக்கிறார்கள். ஆனால் அவர்களை இவ்வுலகம் பாசக்காரர்களாக நினைப்பதில்லை, வெறும் பைத்தியக்காரர்களாகவே மதிக்கிறது. அடுத்தவர் மீது பழி போடுவது மிகவும் சுலபம். ஆனால் அதே பழியை நீங்கள் சுமக்கும் போதுதான் அடுத்தவரின் வலி என்னவென்று உங்களுக்கு தெரியும். கெட்டவனை விட கைகட்டி வேடிக்கை பார்க்கும் நல்லவனே சமூக சீரழிவிற்கு காரணமாவான்.
வாழ்க்கையில் தோற்று போவதென்பது ஒரு விஷயம் அல்ல. ஆனால் முயற்சி செய்யாமலேயே தோற்று போவதுதான் கவனிக்கப்பட வேண்டிய, களையப்பட வேண்டிய விஷயம். முயற்சி செய்யாதவனுக்கு கூட கடவுள் உதவி செய்ய மாட்டார். முட்டாள் பழி வாங்க துடிப்பான், புத்திசாலி மன்னித்து விடுவான், அதி புத்திசாலி அந்த இடத்திலிருந்தே விலகி விடுவான். சத்தியம் செய்துவிட்டால் சங்கடத்தில் மாட்டுவாய் கங்கை மைந்தனாய். பெற்றோர்கள் செய்யும் பாவங்கள் பிள்ளைகளை பாதிக்கும் கௌரவர்களாய். முற்பகல் செய்யின் பிற்பகல் விளையும் பாண்டுவாய். பேராசை உண்டாக்கும் பெரும் அழிவினையே துரியோதனனாய். வஞ்சனை நெஞ்சில் கொண்டால் வாழ்வினை அனைத்தும் வீணாகும் சகுனியாய். கூடா நட்பு கேடாய் முடியும் கர்ணனாய். ஒவ்வொரு வினைக்கும் எதிர்வினை உண்டு குந்தியாய். சொல்லும் வார்த்தை கொல்லும் ஒரு நாள் பாஞ்சாலியாய். குரோதம் கொண்டால் விரோதம் பிறக்கும் திருதராஷ்டிரனாய். தலைகணம் கொண்டால் தர்மமும் தோற்கும் யுத்தராஷ்டிரனாய். பலம் மட்டுமே பலம் தராது பீமனாய். மனிதன் 5 வயதில் விரல்களை எண்ணினான், 10 வயதில் எண்களை எண்ணினான், 15 வயதில் மதிப்பெண்ணை எண்ணினான், 20 வயதில் தேர்வு வினாக்களை எண்ணினான், 25 வயதில் சம்பளத்தை எண்ணினான், 30 வயதில் நண்பர்களை எண்ணினான், 35 வயதில் வாரிசுகளை எண்ணினான், 40 வயதில் கடன்களை எண்ணினான், 45 வயதில் நோயை எண்ணினான், 50 வயதில் சொந்தங்களை எண்ணினான், 55 வயதில் மாத்திரையை எண்ணினான், 60 வயதில் பேரக்குழந்தைகளை எண்ணினான், அதற்கு பின் வயதை எண்ணினான், இறந்த பின் தனக்காக வாழும் உள்ளங்களை எண்ணினான். எண்ணி பார்க்கையில் தன்னிடம் கூடவே இருந்தது கணிதம் மட்டும் தான் என எண்ணினான். விடை என்னவோ தொடக்கம் முதல் முடியும் வரை ஜீரோ தான். இடத்திற்கு தகுந்த மாதிரி தன்னை மாற்றிக்கொள்பவன் மட்டுமே இன்று ஜெயிக்கிறான். ரகசியமாக வைத்திருக்க வேண்டிய 3 விஷயங்கள். 1, உங்கள் காதல் வாழ்க்கை. 2, உங்கள் வருமானம். 3, உங்கள் அடுத்த நகர்வு. துன்பம், துயரம், கண்ணீர் இல்லாமல் வாழ்க்கையை கடப்பது சாத்தியமே இல்லை. ஒளிரும் வாழ்க்கையை வாழ இருளை கடந்தே ஆக வேண்டும். அடிப்பட்டவன் உன்னை திருப்பி அடிக்கவில்லை என்றால் அவனிடம் எச்சரிக்கையாக இரு. ஏனெனில் அவன் மறப்பதும் இல்லை, மன்னிப்பதும் இல்லை. மதிக்காத உறவுகளின் வீட்டில் மரமாய் நிற்பதை விட உந்தன் சொந்த வீட்டில் வரவேற்கும் கால் மிதியாய் இருப்பதே மேல். சோதனை காலத்தில் பொறுமையாக இருங்கள். மேகங்கள் மூடிக்கொண்டால் சூரியன் கூட பிரகாசிக்க முடியாது. மனிதர்கள் எம்மாத்திரம்? நம் வாழ்க்கையில் நாம் தொலைத்தவர்களை தேடலாம், ஆனால் நமக்கு தொல்லை கொடுத்தவர்களை தேடவே கூடாது.